கந்தன் இருக்காரா வீட்டுல? கந்தன்,
யாரது?
நான் தான் சட்ட நிபுணர் சட்டநாதன் BA BL.
ஓ, நீங்களா? உட்காருங்க.
நிக்கிறேன்.
சியாமலா சௌக்கியமா?
நீ பக்கத்துல இருந்தா சௌக்கியமா இருக்கும். நீ தான் எங்க இருக்கிறிய?
தாத்தா எப்படி இருக்காரு?
தெரியாது.
ஏன்?
உண்மையை சொல்றேன், நான் தான் அவரை பாக்கலையே. பைத்தியம்.
இத்தனை வேதனைக்கு அப்புறமும் உயிரோட இருக்கேன்ல, நான் பைத்தியம் தான்.
யாரையா நீ? உனக்கு யாரையா பைத்தியம்? நாங்க தாத்தாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லல.
என்ன
தண்டச்சோறு தின்னுட்டு சுத்தி உட்கார்ந்து இருக்கிற சொந்தக்கார கூட்டம் அதுங்க சொல்லுதுங்க.
அவங்களுக்கு என்ன தெரியும்?
டாக்டரே சொல்றாருயா பைத்தியம்னு.
டாக்டர் உண்மையாவா? பாத்தீங்களா, ஒரு சின்ன பொய்யினால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
யோ, நீயும் பைத்தியம்ங்கிறியா? ஏயா, ஒரு ஆளுக்கு திடீர்னு பைத்தியம் பிடித்தானே நம்பிடுறதா?
அப்ப அது பொய்யா?
அதெல்லாம் நான் கண்டுபிடிச்ச முதல் பாயிண்ட். எப்படியோ இந்த ஆளுங்கெல்லாம் செஞ்ச சூழ்ச்சினால தாத்தாவும் பேத்தியும் பிரிஞ்சிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணுமா வேண்டாமா?
நிச்சயமா ஒண்ணு சேரணும்.
அதுக்கு உன்னுடைய உதவி எனக்கு தேவை. செய்ய முடியுமா?
என்ன பார்த்தா அப்படி கேக்குறீங்க?
ஏயா தோப்பு கட்டணம் போட வைக்கிற?
சியாமளாவுக்காக பெத்த தாயே தெரியாதுன்னு சொன்னேன். இதுக்கு மேல என்ன செய்யணும்?
காரை குடு.
எதுக்கு?
கடுக்குன்னு போட்டு விடுறேன். ஏயா குடியா.
இந்த பணத்தை பொட்டியோட நம்ம எஸ்டேட் பங்களால கொண்டு போய் புதைச்சிடணும். யாரும் பாத்திரக்கூடாது. அப்படி தப்பி தவறி பார்த்தா அதே அர்த்தம்.
எவனோ ஆட்ட அறுக்கிறான் இந்த நேரத்திலயா? திருட்டாடா இருக்கும் ஐயா. சரி சரி வாங்க.
பிரமாதம், அதை விட உன் பாட்டு பிரமாதம், அதையெல்லாம் விட நீங்க போட்டிருந்த திட்டம் ரொம்ப ரொம்ப பிரமாதம். ஆனா உன் மாட்டுக்கார பையன் மாடியில மாட்டிக்கிட்டான். எங்கிட்ட இருந்த நீ தப்பவே முடியாது.
புதைக்கிற காட்சியை பார்க்க வேண்டாம்.
நீ எப்படி அதுக்குள்ள இருந்து வந்த? எங்க அதுல இருக்க பணம்?
போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு.
என்ன யாரு தெரியுமா உனக்கு?
நீ யாரா வேணா இருந்துட்டு போய, ஆனா எனக்கு மாத்திரம் அப்பனா இருக்காது. உன்ன மாதிரி ஒரு அப்பா இருக்கிறத காட்டுல அப்பனே இல்லாத அனாதை பிள்ளையா இருக்கலாம். சுட்டுருவேன். போ மேஸ்திரி, போ உள்ள போ, போ உள்ள போ. என்ன துப்பாக்கி வழங்குறியா? கையை தூக்கு. ஒதுங்க ஓரமா, எல்லாம் ஒதுங்கு. கையை தூக்கு. தோட்டத்துல புதைக்கிற வேலை நடக்குது, இங்க கல்யாணம் ஏற்பாடா? ஒண்ணு நடக்க விட மாட்டேன்.
சட்டநாதா,
அப்பா இல்ல, காலை சுட்டுருவேன். கை தூக்கு.
ஷியாமலா எங்கப்பா?
கொஞ்ச நேரத்துல இங்கேயே வந்துருவா. நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க தாத்தா.
சட்டநாதா, சாப்பிடறதுக்கு ஏதாவது இருக்கா?
தாத்தா, உங்களுக்கு இந்த நிலைமை
இல்லப்பா, அத பார், அந்த பச்சை குழந்தைய 3 நாளா பட்டினி போட்டு கொல்றாங்க.
ஏது இந்த குழந்தை? தம்பி பசிக்குதாப்பா, உனக்கு என்ன வேணும்?
அப்பா வேணும்.
உங்க அப்பா யாருப்பா?
எங்க அப்பா தெரியாத டாக்டர் பிரபாகரன்.
இது டாக்டர் பிரபாகருடைய குழந்தையானே?
ஆமா, எங்க அப்பா பார்க்கல?
பார்த்தேன்ப்பா, இப்பதான் பார்த்தேன். அவர்தான் என்னை இங்க அனுப்பிச்சாரு. அவர் வர வேண்டிய வண்டியில தான்ப்பா நானும் வந்திருக்கிறேன்.
அங்க என்ன செய்றாரு மாமா?
உங்க அப்பா தூங்கிட்டு இருக்கிறாருப்பா.
என்னை இங்க ஒண்டை விட்டு அங்க தூங்கிட்டு இருக்கிறாரா?
ஒண்ணு மாத்திரம் இல்லப்பா, என்ன தாத்தாவை ஏன் இந்த உலகத்தையே விட்டுட்டு.
சட்டநாதா, என்னாச்சு டாக்டர்?
ஆமா தாத்தா, தேவராஜன் டாக்டர் கொலை பண்ணிட்டான். தேவராஜ வர்றான். யாராவது வாயை திறந்தீங்க கையை கீழே போடுங்க. என்ன குண்டு வந்தா தடுக்கிறியா? பத்திரம் சுட்டுருவேன்.
விடுகையே விடுகையே.
ஷியாமளா,
எங்க அதுக்குள்ளேயே தாத்தா கிட்ட போயிடலாம் நினைக்கிறியா? அவசரப்படாத. இப்பவே இதே இடத்துல தாத்தா கண்ணெதிரில நான் உன் கழுத்துல தாலி கட்ட போறேன்.
தாத்தா,
அதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் ஜாலியா அவர்கிட்ட போகலாம். என்ன எல்லாம் தயாரா இருக்கிறா? என்ன பேசாம இருக்கீங்க? நான் சொன்னதெல்லாம் செஞ்சு முடிச்சீங்களா? நீங்க பேச போறீங்களா இல்லையா?
அவங்களால இப்ப பேச முடியாது. மாமா, நீ யாருகிட்ட தப்புறாலும் இந்த சட்டத்துக்கிட்ட இருந்து தப்பவே முடியாது. சியாமளா,
வக்கீல், நான் சட்டத்தை துச்சமா மதிக்கிற வேண்டாம். எங்கிட்ட அவன் வீரத்தை காட்டுற இடியட்.
இங்க பாருங்க, என்ன பாருங்க, என்ன இப்படி அனாதையா விட்டுட்டு போயிடாதீங்க. எனக்கு கண்ணை திறந்து பார்க்க மாட்டீங்களா? நீதான் என் மனைவின்னு உங்க வாயால சொல்ல மாட்டீங்களா? தாத்தா, அவர் போயிட்டார் தாத்தா. அம்மா போன உலகத்துக்கே போறேன்னு சொன்னாரு, போயிட்டார் தாத்தா.
ஷியாமளா, என்னம்மா செய்ய முடியும்? நமக்கு பணம் தான் இருக்கு, அதிர்ஷ்டம் இல்லையே. ஷியாமளா, கடைசி வரை நீ குமரி பெண்ணாதான் இருக்கணும்னு உன் தள்ள எழுதி வச்சிருக்கம்மா. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நானும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எவ்வளவோ முயற்சி செய்தேன், நீ மறுத்துட்ட. நீ சம்மதிச்ச போது நான் மறுத்துட்டேன். நம்ம ரெண்டு பேரும் சம்மதிக்கிற போது அவன் இறந்துட்டான்.
அவன் எங்க செத்தான்? சாமலா மேல விழுந்து அடறான்னு தெரிஞ்சவனு சொஸ்தமா படுத்துட்டியாப்பா? போதும், எந்திரி. அப்பா, ஆச்சரியமா இருக்கா மாமா? ஜெயிலுக்கு போற உன்னோட உறவு என்ன வேண்டியிருக்கு? துப்பாக்கியிலங்கிறது நிஜ குண்டு இல்ல, அதனால ஆளுக்கு ஆபத்தே கிடையாது. வெறும் வெடி மருந்து தான், சத்தத்தோட சரி. ஒரு பெரிய நாடகமே நடத்தி தாத்தாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு உங்களை நம்ப வச்சு விட்டான். Coming to the point, கொன்னது இவன் தான் அப்படிங்கிறதுக்கு வேண்டிய ஆதாரங்கள் கிடைச்சதா? இன்னொரு ஆதாரம் பாத்தீங்களா? டாக்டரை குத்துற கத்தி கைரேகெல்லாம் அழியாம வந்தல்ல. கந்தன் கல்யாணம் முடிச்சிருவோமா?
என்ன சந்தேகம்?